மணல் திருடன், கொழுப்பு திருடன், நில திருடனு, எல்லா திருடனும் வரிசைக்கு அடுத்தடுத்து இருக்காங்க. எல்லார் மேலேயும் அடுத்தடுத்து கேஸ் இருக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் ஆரம்பிச்சு KKSR Ramachandran வரைக்கும் எல்லார் மேலேயும் கேஸ் இருக்குது. இவர் அடித்த கோடி தான் 17,000 கோடி 20,000 கோடின்னு ஒரு அடிச்சது. ஆனால் இவங்க மாட்டின கேஸ் பார்த்தீங்கன்னா 1 கோடி 75. இதான் வந்து கர்மாங்கிறது. கோர்ட் வந்து சும்மா வந்து அவங்க நீட்டுக்கெல்லாம் தீர்ப்பு எழுதி கொடுக்கலங்க. தெளிவாக செக் பண்ணி பார்த்தாங்க. அங்கே உள்ள விஏஓ, அங்கே உள்ள அதிகாரிகளை வச்சு அந்த நிலத்தை செக் பண்ணி பார்த்ததுல 100 ஏக்கரில் 75% பொட்டக்காடாக இருக்குது. கைகூப்பி சொல்கிறாரு, கைகூப்பி இப்போ தான் ஒரு கைகூப்பி வருது. கைகூப்பி எனக்கு வந்து தண்டனையை குறைச்சி கொடுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் சொன்னால் 10 நாளைக்கு முன்னாடி ஸ்கூல் பொண்ணுங்க காலேஜ் பொண்ணுங்களோட போய் டான்ஸ் ஆடுறாரு, குத்து டான்ஸ் ஆடுறாரு. அப்போல்லாம் அவருக்கு வயசு இதாகலையா? அப்போல்லாம் ரத்த கொதிப்பு இல்லையா? அவர் 73 வயசுங்க. இந்த நிலமையில அவர் மனைவியோடு சேர்ந்துக்கிட்டு இவர் செஞ்ச பாவத்துக்கு பாவம் அந்த அம்மாவும் இவரோட சேர்ந்து கடைசி காலத்தில் இப்போ ஜெயிலில் தான் கழிக்கணும். இது தேவையா? கொஞ்சம் சட்டம் தெரிஞ்சவங்க, கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த 3 வருஷம் தண்டனை கண்டிப்பாக 4 வருஷமோ 7 வருஷமோ ஆகுமே தவிர இதுலேருந்து குறையிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. ஜனவரி 22க்கு மேலே பொன்முடி ஜெயிலுக்கு போகிறது கண்டிப்பாக. அவராக போய் சரண்டர் ஆகிட்டாருன்னா டீசெண்டாக அவராக உள்ள போயிடுவார். இல்லைன்னா 22க்கு மேலே வந்து பிடிவாரண்டு போட்டு அவரை பிடிக்கிற சூழ்நிலை தான் நடக்கும் தவிர மற்றபடி இதில் வந்து பொன்முடி மேலே மனிதாபிமானம் பரிதாபப்படுறதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லைங்க. மழை தண்ணி தேங்கினதுக்கு பாஜகவோட சதின்னு சொல்ல முடியாது, இல்லை ஆளுங்கட்சி ஏற்கனவே ஆளுங்கட்சி அந்த அதிமுக சதின்னு சொல்ல முடியாது. வேறு என்னத்தை சொல்கிறது? வானிலை அறிக்கை மேலே மழை மேலே சொல்லி பார்த்தாங்க, மழை எங்களுக்கு எச்சரிக்கை விடுத்தது வந்து ஒழுங்காக எச்சரிக்கை விடலை அப்படி இப்படின்னாங்க. இப்போ வானிலை மையத்துக்கு மேலே டேரெக்டாக பண்ணிட்டாங்க. அப்போ நீ 10 கோடி ஒதுக்குனில, சூப்பர் கம்ப்யூட்டருக்கு 10 கோடி நிதி ஒதுக்குனில, அந்த நிதி என்னாச்சு? உதயநிதி அங்கே நிவாரணத்துக்குலாம் சொல்கிறாரு. சொல்கிறதெல்லாம் மாரி செல்வராஜுங்க. மாரி செல்வராஜ் தான் IAS IPSக்குலாம் ரூட்டு போட்டு கொடுக்குறாரு. மாரி செல்வராஜ் வந்து IITயில் படிச்சுட்டு வந்தார் பாருங்க, அவர் வந்து ரூட்டு போட்டு அங்கே நிற்கிது பாருங்க அதை மீட்டுருங்க, இங்கே நிற்கிது பாருங்க இதை மீட்டுருங்கன்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த பேரிடருக்கு போய் மீட்க போகிறது தேவையில்லாத விஷயம். என்ன கேட்டால் ஏன் கேட்டீங்கன்னு ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதுக்கு தான் ஒரு பட்டியல் போட்டார் முதலமைச்சர். முதலமைச்சர் வந்து ஒரு பட்டியல் போட்டார், இந்த அமைச்சர்கள்லாம் போயின்னு. ஆனால் உதயநிதி ஸ்டாலினை சுற்றி தான் எல்லா அமைச்சர்களுமே இருக்காங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக இளைஞர் அணியின் மாநில செயலாளர் திரு வடிவேலு அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜக காரங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போலயே.
ஏன் எதனால சந்தோஷம் அப்படிலாம் கிடையாது. நீதி நிலைநாட்டப்பட்டது.
பொன்முடி அவர்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை, அவர்களுடைய மனைவிக்கும் 3 ஆண்டு சிறை தண்டனை, ப்ளஸ் 50 லட்சம் அபராதமும் விதிச்சிருக்காங்க. பாஜக காரங்க ரொம்ப ட்விட்டர்லலாம் தீவிரமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இது வந்து சந்தோஷப்படுறோங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் இதை வரவேற்கிறோம். எங்கள் தலைவர் வந்து அருமையாக சொல்லியிருக்காப்புல, இதை வந்து பாஜக வந்து வரவேற்குது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதாவது பாமர மக்களுக்கெல்லாம் வந்து நீதிமன்றம் மேலே சில இடத்துல வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமங்கிற நிலைமை போய்கிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்து, இது ஒரு காலம் தாழ்ந்துச்சு, ஒரு 20 வருஷம் தாழ்ந்து போனால் கூட இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்தது வந்து அந்த மக்களுக்கு வந்து நீதிமன்றத்து மேலே திரும்ப ஒரு மரியாதை வந்துச்சு. திமுகனா தெரியும் ஊழல் கட்சி, உங்கள் ஊழல் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு நம்ம வந்து ஒரு வார்த்தையால் சொன்னால் கூட, அரசியல் கட்சிகள் சில நேரத்தில் சொன்னால் கூட திமுக RS Bharathiyar மாதிரி ஆட்கள் வந்து என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னா, எங்கள் மேலே நாங்கள் ஏதாவது கன்விக்ட் ஆயிருக்கோமா, நீங்கள் வந்து என்ன வேணால் சர்க்காரியா கமிஷன் அது இதுன்னு சொல்லுவீங்க. நாங்கள் ஒரு கேஸில் கன்விக்ட் ஆயிருக்கோமா? அதாவது 2G கேஸில் வந்து கன்விக்ட் ஆனாங்க. பட் திரும்ப சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு வாதாடி வந்து குற்றவாளி இல்லைங்கிற மாதிரி வந்துட்டாங்க. அதனால் திமுக எப்போதுமே பேச்சுக்கு பேச்சு என்ன சொல்கிறதுனா, நாங்கள் வந்து இது வரைக்கும் நீதிமன்றத்தால் நாங்கள் வந்து தண்டனையாக வந்து எங்களுக்கு விதிக்கப்படவே இல்லை.
இல்லை, 2G case இன்னும் போயிட்டுருக்கு.
இல்லை போய்கிட்டு இருக்கு. பட் ஆனால் இப்போ வந்து குற்றவாளி இல்லைங்கிற மாதிரி வந்தனால அவங்க வந்து ஒரு மார்த்தட்டிக்கிட்டு பேசுகிற பேச்சாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் திமுக ஊழல் கட்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சட்டப்பூர்வமாக அதை நிரூபிக்கவே முடியல. அப்படியான ஒரு சூழ்நிலையில் இப்போ அடுத்தடுத்து அமைச்சர்கள் உள்ளே போனது எப்படி அப்படின்னா, இப்போ நீதிமன்றத்து மேலே ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. எவன் தப்பு பண்ணாலும் கர்மான்னு ஒன்று இருக்குல்ல, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார்ல, பார்த்து தானே இருக்காரு. என்னைக்காவது ஒரு காலகட்டத்தில் வந்து இதுக்கான நீதி வந்து வெல்லணுங்கிறது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் நடந்தது வந்து பாஜக கண்டிப்பாக வரவேற்குது. எங்கள் தலைவர் சொன்னதான் இது. நாங்கள் சந்தோஷப்பட்டு வெடி வெடிச்சு ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறதுனால ஆனால் வரவேற்கிறோம். இந்த மாதிரியான ஒரு நீதி கிடைச்சதை வந்து பாஜக வந்து பயங்கரமாக வரவேற்குது.
இதில் அவர் தரப்பில் ஆஜரான என்ஆர் இளங்கோ அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, வருமான வரி போன்ற இதெல்லாம் வந்து அவங்க கட்ட தவறு இருக்காங்க, இதனால் கூட அவங்க இந்த கன்விக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாங்கள் இதெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு நாங்கள் மேல்முறையீடு செய்யும் போது இதெல்லாம் சொல்லுவோம், அப்போ எங்களுக்கு வந்து இவர் குற்றவாளி இல்லைன்றத நிரூபணம் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு.
அது கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்துக்கு போய் மேல்முறையீடுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு உரிமை இருக்குது, அங்கே போய் வாதாடட்டும். ஆனால் தப்பு இல்லை. இவங்க பண்ணியிருக்க இதெல்லாம் வந்து எப்படின்னா, இவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறையை வந்து இவங்களோட அதிகாரத்தில் இருக்கனால லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு பண்ணவில்லை. இப்போ கீதா ஜீவன் இருக்காங்களா அமைச்சர், அவங்க கேஸெல்லாம் வந்து ஹைகோர்ட்டில் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு, இவங்க வந்து இவங்க குற்றவாளி இல்லைன்னு. ஆனால் இது வந்து மேல்முறையீடு பண்ணலை இவங்க. ஏன்னா வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை இவங்க கையில் இருக்கிறதுனால மேல்முறையீடு பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது வந்து ஏடிஎம்கே பீரியடில் இவங்க மேல்முறையீடு பண்ணனால லஞ்ச ஒழிப்புத்துறையினால ஒன்றும் பண்ண முடியல. இப்போ கோர்ட்டில் கேஸ் ஆனனால ஜட்ஜு வந்து கரெக்டான தீர்ப்பு, அது வந்து இதில் வந்து இவங்க மேல்முறையீடு பண்ணால் கூட என்னை கேட்டால் இவங்க நல்லா மாட்டிக்குவாங்க. இவங்க வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சிருக்காங்க. 1,75,00,000 சொத்து குவிப்பு. இவர் அடித்த கோடி தான் 17,000 கோடி 20,000 கோடின்னு ஒரு அடிச்சது. ஆனால் இவங்க மாட்டின கேஸ் பார்த்தீங்கன்னா 1,75,00,000. இதான் வந்து கர்மாங்கிறது. இதான் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சா. அதாவது பசிக்கு ஒருத்தன் திருடுனான்னு வச்சுங்களேன், அவன் மேலே மனிதாபிமானத்தில் பரிதாபப்படலாங்க. அவனை என்னதான் தண்டனை வச்சாலும் பசிக்கு திருடணும்னு நம்ம மன்னிச்சிடலாம். ஆனால் பேராசை பணத்தாசையில் ஒருத்தன் ஆட்டை போகிறான் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம மன்னிக்கவே முடியாது. இந்த நீதிமன்றம் வந்து இந்த 3 ஆண்டு தண்டனை கொடுத்துங்கிறது என்னை கேட்டால் மேல்முறையீடு போனாங்கன்னா 7 ஆண்டு அதிகபட்ச தண்டனை 7 ஆண்டு கொடுப்பாங்க. நீங்கள் தெளிவாக எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்ககிட்ட வந்து இவங்க கொடுத்துருக்க அஃபிடேவிட்டில் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட 100 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த 100 ஏக்கர் நிலத்துல தான் நாங்கள் வந்து விவசாயம் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி வணிகத்தில் ஈடுபட்டு எங்களுக்கு வந்து அதை வந்து இவங்க மெயினாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேறு எதுவும் கணக்கு காட்டினா பில்லு கொடுக்கணுங்கிறக்காண்டி விவசாயத்தில் எனக்கு வந்த வருமானம்னு சொல்லிட்டாங்க.
வணிகத்தில் ஈடுபட்டுறது.
எங்கள் மனைவி பேரில் இருக்க விவசாயத்தில் வந்த பணம்னு. அதை வந்து அந்த விவசாய நிலத்தெல்லாம் செக் பண்ணி பார்த்ததில் விஏஓ கோர்ட் வந்து சும்மா வந்து அவங்க நீட்டுக்கெலாம் தீர்ப்பு எழுதி கொடுக்கலங்க, தெளிவாக செக் பண்ணி பார்த்தாங்க. அங்கே உள்ள விஏஓ அங்கே உள்ள அதிகாரிகளை வச்சு அந்த நிலத்தை செக் பண்ணி பார்த்ததில் 100 ஏக்கரில் 75% பொட்டக்காடாக இருக்குது. இங்கே பொட்டக்காடை இப்போ விவசாயம் நடந்த நிலம் எப்படி இருக்கும், இப்போ போன வருஷம் விவசாயம் நடந்த நிலம் எப்படி இருக்கும், இப்போ அதுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் நடந்த நிலம் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பொட்டக்காடாக இங்கே கருவ மரம் முளைச்சிருக்கு. அந்த இடத்துல இவங்க விவசாயம் பண்ணி அதில் வந்து லாபத்தில் தான் நாங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நாங்கள் முதலீடு பண்ணுங்கிறது எவ்வளோ அப்பட்டமான பொய். அதில் தான் அவங்க தெளிவாக மாட்டிக்கிட்டாங்க. சாட்சிகள் பூர்வமாக அரசு அதிகாரிகளே போய் இங்கே பார்வையிட்டு இங்கே விவசாயம் நடக்கலை, இதுலேருந்து வந்த வருமானம் இல்லைங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அவர் தீர்ப்பு சொல்லியிருக்காரு. தவிர என்ஆர் இளங்கோ மேல்முறையீடு பண்ணட்டும், சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணால் எனக்கு தெரிஞ்சுட்டு கொஞ்சம் சட்டம் தெரிஞ்சவங்க, கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த 3 வருஷம் தண்டனை கண்டிப்பாக 4 வருஷமோ 7 வருஷமோ ஆகுமே தவிர இதுலேருந்து குறையிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. ஜனவரி 22க்கு மேலே பொன்முடி ஜெயிலுக்கு போகிறது கண்டிப்பாக. அவராக போய் சரண்டர் ஆகிட்டாருன்னா டீசெண்டாக அவராக உள்ள போயிடுவார். இல்லைன்னா 22க்கு மேலே வந்து பிடிவாரண்டு போட்டு அவரை பிடிக்கிற சூழ்நிலை தான் நடக்கும் தவிர மற்றபடி இதில் வந்து பொன்முடி மேலே மனிதாபிமானம் பரிதாபப்படுறதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லைங்க. அவர் பரிதாபப்படக்கூடிய நிலைமைலாம் இல்லை. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இப்போ சொல்லியிருக்காரு, அவர் கோர்ட்டில் சொன்னாருங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, வயசாயிருச்சு, என் வயதை கணக்கிட்டு எனக்கு வந்து கை கூப்பி சொல்கிறாரு.
வயது முதிர்
கை கூப்பி இப்போ தான் ஒரு கை கூப்பி வருது, கை கூப்பி எனக்கு வந்து தண்டனையை குறைச்சி கொடுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நானும் சொன்னால் 10 நாளைக்கு முன்னாடி ஸ்கூல் பொண்ணுங்க காலேஜ் பொண்ணுங்களோட போய் டான்ஸ் ஆடுறாரு, குத்து டான்ஸ் ஆடுறாரு. அப்போல்லாம் அவருக்கு வயசு இதாகலையா? அப்போல்லாம் ரத்த கொதி போகலையா? அப்படி போய் டான்ஸ் ஆடிட்டு இப்போ தீர்ப்பு வந்தோன்னே இப்படி இதில் வச்சுட்டு இப்படி போகிறாருங்க காலைல. இப்போ தான் தெரியுது, தப்பு பண்ணி தண்டனை அனுபவிக்கல தான், தண்டனைன்னு ஒரு அனுபவிச்சதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து ஒரு புத்தி வருது. இது வந்து 3 வருஷம் 4 வருஷம் உள்ளே இருந்துட்டு வந்தால் தான் அடுத்து வர்ற அமைச்சர்களுக்கு அடுத்து வரிசைக்காக இருக்காங்க. மணல் திருடன், கொழுப்பு திருடன், நிலத்திருடனு, எல்லா திருடனும் வரிசைக்கு அடுத்தடுத்து இருக்காங்க. எல்லார் மேலேயும் அடுத்தடுத்து கேஸ் இருக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் ஆரம்பிச்சு KKSR Ramachandran வரைக்கும் எல்லா மேலேயும் கேஸ் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, ஒரு வருடத்துக்குள்ள கிட்டத்தட்ட 8 அமைச்சர்களுக்கு தீர்ப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம்.
2024க்குள்ள எல்லாரையும் தீர்ப்பு கொடுத்துருவீங்க.
ஐயா, இது வந்து இது இந்த தெளிவாக சொல்லிடுறேன். இது என்ன சொல்கிறாங்கன்னா பாஜகவோட இதில் வந்து தெளிவாக சொல்லி
இல்லை, இந்த வழக்குலேயே வந்து என்ன சொல்கிறாங்கனாக்க, நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து அதிமுக ஆட்சி பீரியட்ல வந்து அவர் சட்டத்துறை செயலாளராக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவருக்கே வந்து அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க.
அதெல்லாம் இந்த விஷயத்துக்காக தான் நான் தெளிவாக சொல்றேன். இவங்க வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டா பாஜக அரசியல் பழி வாங்கும் நிலைமை, மத்தியில் இருக்க ஒன்றிய அரசு எங்களை பழி வாங்கி, இதில் இடி ரைட்டா இடி செக் பண்ணி உள்ளே போயிருக்காங்க. இல்லை, மத்திய அரசாங்கம் ஏதாவது தலையீடு பண்ணி மத்திய அரசாங்கத்தோட வேறு ஏதாவது ஐடி எந்த பிரிவும் கிடையாது, மத்திய அரசாங்கத்துக்கு சம்மந்தம் கிடையாது.
இல்லை,
இது வந்து மாநிலத்தில் இருக்க லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இது ஒன்று கேஸு. அந்த கேஸில் இவர் சட்டத்துறை செயலாளர் இருந்தனால அப்படிலாம் கிடையாது. தெளிவாக சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுத்த வருமான வரி தாக்கல் பண்ணதில் விவசாய நிலத்திலிருந்து பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. அந்த விவசாய நிலம் இங்கே போய் பார்த்ததில் பொட்டக்காடு, அதுதான் மெயின். இந்த கேஸில் அவங்க மாட்டினது என்னென்னா, அங்கே உண்மையிலே விவசாயம் நடந்து அப்படி அந்த இடத்துல விவசாயம் நடந்திருந்தா கூட அதிகபட்சமாக அதில் வந்திருக்க வருமானம் எவ்வளோன்னா 11,35,000 ரூபா வேணால் சம்பாதிக்க முடியும். அந்த விவசாயம் நடந்திருந்தா கூட அந்த இடத்துல 11,35,000 ரூபா காட்ட முடியும் கணக்கு. ஆனால் இவங்க காட்டியிருக்க கணக்கு 55 லட்ச ரூபா. எங்கள் விவசாயி யாருங்க இந்த 28 100 ஏக்கரில் 28 ஏக்கரில் நல்லா விவசாயம் நடந்திருக்குன்னு இருக்காங்க. 28 ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணால் 55 லட்ச ரூபா லாபம் கிடைக்கும்னா எல்லாரும் சென்னையில் இருக்க IT company வேலை பார்க்குற விட்டுட்டு போய் எல்லாம் விவசாயம் பண்ணிடுவானே. ஏன் அப்புறம் விவசாயம் கஷ்டம் கிடக்கு? அதுவும் இங்கே கால சூழ்நிலை வெள்ளம் ஒரு பக்கத்து வருது, ஒரு பக்கத்து வறண்டு போய் கிடக்கு. அந்த நிலமையில இவர் விவசாயம் பண்ணி 55 லட்ச ரூபா சம்பாரித்து அதை முதலீடு பண்ணி 1,75,000, இவர் எவ்வளோ பெரிய அப்பட்டமான போய் அதை வந்து கீழமை நீதிமன்றத்தில் வந்து இவங்க வந்து இது பண்ண முடியும். ஆக்சுவலாக என்னை கேட்டால் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறையும் கீழமை நீதிமன்றத்தையும் இவங்க வந்து அவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள மிரட்டியோ இல்லை அவங்கக்கிட்ட வந்து ஒரு இதை பண்ணியோ அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு வந்து ரொம்ப வந்து மோசமானது. இது வந்து எப்படி இந்த மாதிரியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு ஹைகோர்ட்டே சொல்லியிருக்காங்க. அது வந்து அதுக்கு மேலே நீதிமன்றத்தை விமர்சிக்க முடியல, அதனால அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதனால தெளிவாக வந்து இது வந்து பயங்கரமான குற்றம் தான் தவிர இதில் வந்து வேறு இது வந்து யாரோட காழ்ப்புணர்ச்சியோ ஏடிஎம்கேல ஒரு செயலாளர் இருந்தாரோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீதிபதி உண்மையான நீதிபதி. இந்த மாதிரி நீதிபதிகள் இருக்கனால மட்டும்தான் இன்னமும் நீதிமன்றங்கள் மேலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு சில நீதிபதிகள் செய்கிற தவறுனால எவ்வளோ பிரச்சனை ஆகுது. இந்த மாதிரி ஒரு சில நீதிபதிகள் நல்லா செய்கிறனால தான் மக்களுக்கு வந்து நீதிமன்றங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வருது. அதனால் இதில் அரசியல் தயவு செய்து அரசியல் இது பூசாதீங்க.
தீர்ப்பு வந்தோடனே உங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்துகிறாரு. அதில் என்ன சொல்கிறாருனாக்க, திமுகவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஊழல் செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மத்திய சிறைச்சாலையில் ஒரு புதிய கட்டடமே கட்டலாம் அப்படின்றாரு. அந்த அளவுக்கு வந்து அவங்க என்ன ஊழல் செஞ்சுருக்காங்க.
ஏங்க என்ன அப்படி கேட்குறீங்க? நீங்கள் ஒவ்வொரு கோடி நீங்கள் தான் துரைமுருகனில் ஆரம்பிச்சிருந்தீங்களே, துரைமுருகன் கிட்டத்தட்ட ஊழல் இப்போ குற்றச்சாட்டு ஊழல் வந்து பார்த்தீங்கன்னா மணலில் மட்டுமே வேலூர்லேருந்து மணல் 60,000 கோடிக்கிட்ட அவர் மேலே கிரைம் இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 30,000 கோடிக்கு வந்து இவர் உதயநிதி ஸ்டாலின் மேலே அவரே சொன்னார், பிடி தியாகராஜனே சொன்னாப்புல 30,000 கோடிக்கிட்ட அவர் ஊழல் பண்ணியிருக்காரு. திருடனுக்கெல்லாம் திருடன் செந்தில் பாலாஜி அவர் 2,000 கோடிக்கிட்ட ஊழல் பண்ணியிருக்காரு. இவர் பொன்முடிலாம் கணக்கே கிடையாது. இவங்க பண்ண காசெல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் இந்தியாவுக்கு இருக்க உலக நாடுகளில் இந்தியா வாங்கியிருக்க கடனே அடைச்சிடலாம். அந்த அளவுக்கு இவங்க வந்து ஆட்டை போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஆளும் 30,000 கோடி 40,000 கோடின்னு ஆட்டை போட்டு வச்சுட்டா இவங்க வாங்கியிருக்க கடன்லாம் மக்கள்கிட்டலாம் எந்த வரி பணமும் வசூல் பண்ண தேவையில்லை. இவங்க கிட்ட இருக்க காசை எல்லாத்தையுமே சொத்தெல்லாம் முடக்கணும்னு வச்சுங்களேன், பினாமி சொத்து எல்லாத்தையும் முடக்கினா உலக வங்கிக்கு இந்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய எல்லா காசையுமே கொடுத்துடலாங்க. அந்த அளவுக்கு அடங்கி வச்சிருக்காங்க. என்ன கேட்டால் அண்ணாமலை சொன்னது 100% கரெக்டு. தமிழ்நாட்டில் இதுக்குன்னு ஊழல் செஞ்சவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஜெயில், நாங்கள் அண்ணாமலையான ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே தமிழ்நாட்டில் ஊழல் செஞ்சவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஜெயில் கட்டோம்னா டிஎம்கே காரங்க கவுன்சிலர்லேருந்து மினிஸ்டர் வரைக்கும் நீங்கள் அவங்கள ஜெயிலில் வைக்கிறதுக்கே ஒரு சிறை பத்தாதுங்க. அந்த அளவுக்கு கவுன்சிலர் முதற்கொண்டு நீங்கள் ஒழுங்காக பண்ணியிருந்தா தண்ணி எங்கே தேங்க போகுது, எங்கே எங்கே இதாக போகுது. நீங்கள் வந்து திருநெல்வேலியில் ஓடுற ஆறை வந்து 20 அடிக்கு சுருக்கி வச்சுருக்கீங்க. இங்கே 4000 கோடிக்கு திட்டம் போட சொன்னோம்னா வெறும் 1000 கோடிக்கு திட்டம் போட்டுட்டு இந்த 3000 கோடி ஆட்டையை போடுறீங்க. அப்போ இந்த பணம்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ எங்கெங்கே வைக்க போகிறீங்க இந்த பணத்தை? நீங்கள் 3 வேளை சாப்பிட போகிறோங்க. மக்கள் 3 வேளை சாப்பிட, நான் சென்னையே சொல்கிறேங்க, சோமாலியாலாம் போவேன் நாங்கள். சென்னையில் சில ஏரியா போய் பாருங்கள், மக்கள் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அந்த ஒரு அவல நிலையிலலாம் மக்கள் இங்கே அவதிப்படுற நிலைமையில இருக்காங்க. ஆனால் நீங்கள் 3000 கோடி 4000 கோடி கேட்கவே பயமாக இருக்குங்க. இதை எழுதையிலே எத்தனை ஜைவர் போகிறதுங்க? 1,75,000 கோடி 2Gயில் இவ்வளோ பணத்தை எடுத்து என்ன தான் பண்ணுவீங்க? இப்போ இந்த கடைசி காலத்தில் மனுஷன் வாழ்கிறதே கடைசி காலத்தில் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு தாங்க. இப்போ பொன்முடி அவர் 73 வயசுங்க. இந்த நிலமையில அவர் மனைவியோடு சேர்ந்துக்கிட்டு இவர் செஞ்ச பாவத்துக்கு பாவம் அந்த அம்மாவும் இவரோட சேர்ந்து கடைசி காலத்தில் இப்போ ஜெயிலில் தான் கழிக்கணும். இது தேவையா? கர்மான்னு ஒன்று இருக்குது, கடவுள்னு ஒன்று இருக்காங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் இனிமேலாவது திமுக அமைச்சர்கள் இன்னொரு 7-8 அமைச்சர் உள்ளே போக போகிறீங்க, மீதி இருக்க அமைச்சர்களாவது இப்போ புதுசாக வந்திருக்க அடுத்தடுத்த அமைச்சர்களாவது இந்த மாதிரியான ஊழல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது இதுதான் வேண்டுகோள். வேறு என்ன பண்ண முடியும்?
கடந்த 19ஆம் தேதி டெல்லியில் வந்து ஒரு ஹிந்தி கூட்டணி சார்பாக ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த கூட்டத்தில் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் வந்து ஹிந்தியில் பேசுகிறாரு.
ஆமாம். ம்
அப்போ டிஆர் பாலு குறுக்கிட்டு எங்களுக்கு வந்து மொழிபெயர்ப்பு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நிதிஷ்குமார் வந்து ஹிந்தி வந்து தேசிய மொழி, எல்லாரும் கற்றுக்க வேண்டியது அவசியம் அப்படின்ற ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ம்
எதுக்கெடுத்தாலும் ஹிந்தியில் பேசிட்டாக்க திமுக வந்து இங்கே எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணுவாங்கன்னு நமக்கு எல்லாருக்கும் ஊர் அறிஞ்சது. இப்போ இந்த திமுக வந்து சைலண்ட்டாக இருக்காங்கல்ல.
அதாவது அடி மேலே அடி, இடி மேலே இடின்னு சொல்லுவாங்க. திமுகவுக்கு பாவம் நேரமே என்னன்னு தெரியல, சரியில்லைன்னு தெரியல, எல்லா பக்கத்தும் இல்லைங்க. இது திமுக வந்து இந்தி போலி இந்தி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க ஆளுங்க. இங்கே வந்து தமிழ் தான், அதுதான், இதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஆளுங்க. மோடி வந்து அமித்ஷா வந்து இந்தி நாளில் ஹிந்திக்குன்னு ஒரு நாள் இருக்குது, ஹிந்தியை வந்து பிரகடனம் பண்ணி இந்தியா பூரா பேசக்கூடிய அந்த நாளில் ஹிந்தி எல்லாரும் கற்றுக்கணும்னு சொன்னதுக்கே ஆச்சா பூச்சா நாங்கள் வந்து ஹிந்தி தமிழ் ஹிந்தி தெரியாது போங்கடான்னு சொல்லி இங்கே 4-5 இந்த சினிமா ஆர்டிஸ்டெல்லாம் வச்சு டிஷர்ட் அடிச்சுக்கிட்டு ஹிந்தி தெரியாது போங்கடான்னு சொல்லி பயங்கரமாக ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு 200 ஊபிஸை வச்சு இப்படிலாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்த ஆளுங்க இப்போ போயிட்டு டெல்லியில் போயிட்டு மொக்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. நிதிஷ்குமார் கேவலமாக கேட்டார், இது இந்தியாவில் தானே இருக்க, இந்தியாவோட வந்து தாய்மொழி வந்து நீங்கள் ஹிந்தி தான், நேஷனல் லாங்குவேஜ் வந்து ஹிந்தி தான், நீங்கள் ஏன் ஹிந்தி கற்றுக்கல, ஹிந்தி கற்றுக்கிட்டு வாங்க அப்படின்னு டிஆர் பாலு கேட்குறாரு. நீங்கள் ஹிந்தியில் பேசுறீங்க, டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, எங்கள் தளபதிக்கு புரியலன்னு. தளபதிக்கு தமிழும் ஒழுங்காக புரியாது, அது வேறு விஷயம். ஆனால் தளபதிக்கு புரியாது, நீங்கள் தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு நிதிஷ்குமார் சொல்றாரு, ஏப்பா ஹிந்தி கற்றுக்குங்க, ஹிந்தி கற்றுக்காம இருக்கீங்க வந்து உட்காந்துருக்கீங்க, ஹிந்தி வந்து இந்தியாவோட நேஷனல் லாங்குவேஜ் அப்படின்ட்டாரு. அப்போ அங்கே நீ உண்மையான ஆளாக இருந்தால் நீ அங்கே கேட்கணும்ல, ஏன் நாங்கள் ஹிந்தி கற்றுக்கணும், நீ தமிழ் கற்றுக்கன்னு சொல்ல வேண்டியதானே. அங்கே சொன்னால் உன்னை புரடியிலே அடிச்சு காட்டிடுவாங்க, புரடியில அடிச்சு காட்டிடுவாங்க. அதனால நீ என்ன பண்ற, அங்கே கப்பு சிப்புன்னு இருந்துட்டு வந்து இனி சீனு பூரா என்ன தெரியுமா, கும்மிடிப்பூண்டியை தாண்டினதுக்கு அப்புறம் தான் சீனு. கும்மிடிப்பூண்டியை தாண்டிட்டோம்னு வச்சுங்களேன், அப்படியே சரண்டரு, அப்படியே சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் அப்படியே சரண்டர் ஆயிட வேண்டியது. அப்படியே போயிட்டு அங்கே போயிட்டு வந்து சரிங்க ஒரு டிஆர் பாலு வாயே திறக்கல, அப்படியே ஸ்டாலின் வந்து அப்படியே தலையை குனிஞ்சிட்டு உட்காந்துட்டு அப்படியே வெளில வர்றாரு. ஹிந்தி தெரியும் இங்கே கும்மிடிப்பூண்டி தாண்டினா இங்கிட்ட வந்து அப்படியே ஹிந்தி தெரியாது போங்கடா, நாங்கள் தமிழ்காரங்கடா, தமிழில் தான் பேசுவோம் அப்படி இப்படின்னு நீங்கள் வந்து டான்ஸாக போடுறது, டிஷர்ட் அடித்து எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது. அப்படியே இங்கே கும்மிடிப்பூண்டி தாண்டிட்டோம்னு வச்சுங்களேன், அப்படியே வந்துட்டு அப்படியே கொட்டி பாம்பா என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்கன்னு புரியாது. அவங்க எல்லாம் ஹிந்தியில் தான் பேசுவாங்க, இங்கிலீஷில் கூட பேச மாட்டாங்க. அங்கெல்லாம் நீங்கள் தாண்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாம் ஹிந்தியில் தான் பேசுவாங்க. இவங்க வந்து அப்படியே தலை குனிஞ்சு, நீ வந்து என்ன, நீ வந்து உண்மையான ஆள்னா உன் பேரன் பேத்தியெல்லாம் நீ படிக்க வச்சிருக்கல. தயாநிதி மாறன் ஹிந்தி பேசுகிறாரு, நேற்று கூட பார்த்தேன், தயாநிதி மாறன் ஹிந்தி பேசுகிறாரு. இங்கிட்டு எல்லா உங்களோட அமைச்சர்களில் நான் இப்போ படித்த அமைச்சர்கள் பார்த்தா 4-5 பேர் ஹிந்தி பேசுகிறாங்க. உங்களோட பேரன் பேத்திகள் இங்கிலீஷ் இங்கே ஹிந்தி பேசுகிறாங்க. நீ ஏன் மக்கள் பொதுமக்கள் ஹிந்தி கற்றுக்கிறதுல என்ன ஆக போகுது? ஹிந்தி கற்றுட்டா அவன் பேசுகிறது நார்த் இந்தியாவில் இருக்கவங்க பேசுறது புரிய போகுது. நமக்கும் அவங்களுக்கும் ஒரு மொழி தான், கம்யூனிகேஷன் தான். அதை விட்டுட்டு நீ என்ன தான் கற்றுக்கனாலும் இப்போ மோடி பார்த்துங்க, ஏஐ டெக்னாலஜியில் அவர் ஹிந்தியில் பேசுகிறாரு, அட் டயத்தில் தமிழில் டிரான்ஸ்லேட் ஆகுது. ஓகேவா அண்ணாமலைன்னு கேட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு, அந்த வீடியோ ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு.
ஆமாம்.
அந்த டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. நீ இன்னமும் எங்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு இன்னமும் வந்து நீ என்னென்னலாம் ஏமாத்துற வழியில் அதில் முதல் வழி வந்து திமுகவுக்கு வந்து ஹிந்தியை கற்றுக்கக்கூடாது, ஹிந்தியை வச்சு அரசியல் பண்ணுறது. இப்போ அசிங்கப்பட்டு நிதிஷ்குமார்கிட்ட அசிங்கப்பட்டு இங்கே வந்து உட்காந்துருக்காரு. அதான் திமுகவுக்கு வந்து இப்போ வந்து நேரமே வந்து இந்த சனி பெயர்ச்சி அதை சொல்லுவாங்களே அந்த மாதிரி அவருக்கு வந்து நேரமே வந்து ஒரு மாதிரி அவசகுணமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதான் உண்மை.
இதில் வேடிக்கையான விஷயம் என்னென்னாக்க, கோவாவில் ஒரு பெண்மணி போயிட்டு விமான நிலையத்தில் வந்து அந்த அதிகாரி வந்து என்னை கட்டாயமாக ஹிந்தியில் பேசணும் அப்படின்ற மாதிரி வற்புறுத்தினாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி குற்றச்சாட்டு வச்சாங்க. அதுக்கு கனிமொழி அவர்களெல்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு கனிமொழி அவர்கள் வந்து எந்த ஒரு பதிலும் தெரிவிக்கல.
அது எப்படி சொல்லுவாங்க? கனிமொழி ஏகப்பட்ட விஷயம் சொல்லியிருக்காங்க. கனிமொழி வந்து திமுக ஆட்சிக்கு வந்தோன்னா மொதல் கையெழுத்து டாஸ்மாக வந்து நாங்கள் இழுத்து மூடுவோம், தாலி மக்கள் வந்து எவ்வளோ தாலிகள் வந்து அறுந்து போச்சு அப்படின்னு சொன்னவங்க தான் இந்த கனிமொழி. இப்போ கேட்டிங்கன்னா நான் எப்போ சொன்னேன்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹிந்தியை பற்றி பேசையில் வந்து இந்த மாதிரி ஏர்போர்ட்டில் தான் நம்ம பொதுமக்கள் யாராவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், இதுக்கு முன்னாடி தமிழிசை மேடம் இருக்காங்களா, அவங்க ஏர்போர்ட்டில் போயில கூட ஒரு பொண்ணு வந்துச்சு கத்துனாங்க. எல்லாமே வந்து இந்த திராவிட மாடலில் வந்து அந்த சாயல் உள்ளவங்க தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த நீங்கள் சொன்னீங்கள பெண்ணு வந்து பேட்டி வந்து ஏர்போர்ட்டில் பிரச்சனை ஆச்சுன்னா அந்த பொண்ணு பாருங்களேன், வேறு எந்த சேனல் பேட்டி எடுத்துக்காது, நேராக பார்த்தா சன் டிவிக்கு தான் பேட்டி கொடுத்துருப்பாங்க. நான் பார்த்தேன், அது சன் டிவி தான் பேட்டி எடுத்தாங்க.
ஆமாம்,
நீ என்ன மற்ற எல்லாருக்கும் தெரியும் இது வந்து ஒரு சாதாரண விஷயம். ஹிந்தி தெரியாதாமான்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க, முடிஞ்சு வச்சுக்க, எனக்கு ஹிந்தி தெரியாது தமிழும் தெரியும், மற்றவங்க யாரும் விமானத்தில் போனதே இல்லையா, டெல்லி போகிறோம்.
இல்லை அந்த பிரச்சனையை கனிமொழி அவர்களே விமான நிலையத்தில் ஃபேஸ் பண்ணதாக கூட கடந்த காலங்களில்.
இங்கே கனிமொழி, நீங்கள் கனிமொழி சொல்கிறதெல்லாம் அப்போ நீங்கள் கனிமொழி சொன்ன கணக்கெலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், எதுவுமே நீங்கள் அப்போ டாஸ்மாக மூடுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே டாஸ்மாக மூடுவோம், நாங்கள் வந்தோன்னே நீட் எக்ஸாம் கையெழுத்து நீட் எக்ஸாமை வந்து தடை பண்ணுவோம், நாங்கள் நீட் எக்ஸாம் தடை பண்ணிட்டாங்களா? டாஸ்மாக மூடிட்டாங்களா? 24 மணி நேரம் சரக்கு ஓடுதுங்க. நீங்கள் வெளில போய் பாருங்கள், உண்மையிலே 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஓட வேண்டிய டாஸ்மாக் 24 மணி நேரம் ஓடுது. அது கனிமொழிக்கு தெரியாதா? இவங்களோட அரசியலே என்ன தெரியுமா? இவங்களோட அரசியலே ஹிந்தி தாங்க. தமிழ்நாட்டு மக்களை அப்படியே பாம்பு வந்து ஆடையில் அந்த பாம்பாட்டி வந்து இப்படி இதுன்னு தெரியுமா? இவங்க என்ன வேணாலும் ஊழல் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த எலெக்ஷன் டயத்தில் அந்த ஹிந்திங்கிறத வந்து அந்த பாம்பாட்டின மாதிரி ஆட்டினோன்னே மக்கள் வந்து அப்படியே நம்ம அப்படியே அந்த அவங்களோட கௌரவத்தை காப்பாற்றுற மாதிரி அப்படியே அரசியல் பண்ணி பண்ணி பண்ணியே தான் இவங்க வந்து புல போட்டுறாங்க. இவங்க வேறு எதுலேயும் அரசியல் பண்ண மாட்டாங்க. நாங்கள் அந்த திட்டம் பண்ணிட்டோம். மோடி சொல்றாரு பார்த்தீங்களா, நான் இது உலக பொருளாதாரத்தை மூணாவது உலக பொருளாதாரத்தில் இந்தியா மூணாவது இடத்துக்கு வருங்கிறாரு. நான் வந்து சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிருக்கேன். என்ன வாக்குறுதி? 370 எடுத்திருக்கேன். நாட்டில் வந்து காஷ்மீர் வந்து இன்னைக்கு வந்து மிக பாதுகாப்பான ஒரு இதாக மாற்றி கொடுத்துருக்கேன். அவரோட இதெல்லாம் பாருங்கள், நாட்டை எவ்வளோக்கு முந்தைய
இல்லை, நம்ம தமிழக முதலமைச்சர் சொல்கிறாருல, தமிழக பொருளாதாரம் 1 ட்ரில்லியன் அளவுக்கு நாங்கள் உயர்த்தோம்.
நீங்கள் சொன்னோன்னா நான் சொல்கிறேன் தெரிப்பா. ஒரு காலத்தில் வந்து உத்தரப்பிரதேசம் வந்து ரொம்ப பின்தங்கிய மாநிலமாக இருந்துச்சு. இப்போ உத்தரப்பிரதேசம் இந்த நாட்டோட எத்தனாவது பொருளாதாரத்தில் இருக்குது தெரியுமா? நம்ம வந்து ரெண்டாவது பொருளாதாரத்தில் இருந்தோம். தமிழ்நாடு மகாராஷ்டிரா 15.2ஓட முதல் பொருளாதாரம். தமிழ்நாடு அடுத்து இருந்துச்சு, ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருந்துச்சு. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி யோகி ஆதித்யநாத் வந்து முன்தள்ளி உத்தரப்பிரதேசம் ரெண்டாவது இடத்துக்கு போயிருச்சு.
ரெண்டாவது
9.2ல வந்து உத்தரப்பிரதேசம் வந்து ரெண்டாவது இடத்துக்கு போயிருச்சு, தமிழ்நாடு மூணாவது இடத்துக்கு போயிருச்சு. நீ கிண்டல் பண்ணிடலாங்க உத்தரப்பிரதேசம் பீகார் என்ன அது அவங்கெல்லாம் என்ன பாக்கு போட்டு துப்பிக்கிட்டு எச்சரிப்பு. அவன் உன்னை முன்னாடி போயிட்டான், அவன் முன்னாடி போயிட்டான், நீ பின்னாடி போயிட்ட. யாரும் ஹிந்தி பேசுகிற மாநிலத்தோட நீ பின்னாடி போயிட்ட. நீ எங்கே பொருளாதாரத்தை முன்னேற? நீ ஆட்டையை போடுறதுலையும் நீ வந்து டெவலப் பண்ணாத போனதுல தானே இது. நீங்கள் வந்து இங்கே வந்து டெவலப்மெண்ட்லாம் வந்து டிஎம்கே எதுவுமே டெவலப்மெண்ட் பண்ணுங்க, இலவசம் கொடுத்துருக்குங்க, இலவசம் எல்லாத்துக்கும் இலவசம் அறிவிக்கிறேன். 1000 ரூபா கொடுக்குறவங்க இலவசம். இந்த மாதிரி இலவசத்தை அறிவிச்சு இங்கே உள்ள கஜானாவை காலி பண்ணி வச்சு இவங்க கொஞ்சம் காசை இலவசம் அறிவிக்கிறாங்க, கொஞ்சம் காசை வந்து இவங்க ஆட்டையை போடுறாங்க. அதனால இவங்க எங்கே டெவலப் ஆக போகுது பொருளாதாரம்? அங்கே சட்டம் ஒழுங்கு கரெக்டாக இருக்குது, அங்கே அதனால பொருளாதாரம் மேலே போகுது. இங்கே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, அதனால இப்போ பின்னால் போய்கிட்டு இருக்குது. அவ்வளோதான் தவிர இங்கே எந்த டெவலப்மெண்ட்லாம் கிடையாது.
டெவலப்மெண்ட்டை பற்றி பேசுகிற பாஜக வந்து இந்த மழை காலங்களில் எங்களுக்கு வந்து வானிலை சம்மந்தமாக துல்லியமான ஒரு அறிக்கை கூட எங்களுக்கு கொடுக்கல, அதனால தான் வந்து தமிழகத்தில் இந்த அளவுக்கு ஃப்ளட்டு வந்ததுக்கான காரணம்.
ஒழுங்காக துல்லியமான அந்த இதை கொடுத்துருந்தாக்கா நாங்கள் சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருப்போம்னு சொல்லிட்டு அமைச்சர் மனோ தங்கராஜ் தொடங்கி தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா வரைக்கும் எல்லாரும் சொல்கிறாங்க.
எல்லாரும் சொல்லியிருக்காங்க, நானும் பார்த்தேன். ஆனால் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், இதுக்கு முன்னாடி இந்த நிதி அமைச்சர் சட்டமன்றத்திலே முதல்வர் ஸ்டாலினை வச்சுக்கிட்டே, ஸ்டாலினுக்கு தெரியுமான்னு தெரில, ஸ்டாலினை வச்சுக்கிட்டே போன நிதி 2 வருஷத்துக்கு முன்னால் உள்ள நிதி அறிக்கையில் 2020 வானிலை மையத்துக்கு சூப்பர் கம்ப்யூட்டர், அதாவது அதிநவீன கம்ப்யூட்டருக்காக 10 கோடி நிதி ஒதுக்குனாங்க.
2022.
10 கோடி நிதி ஒதுக்குனாங்க. அந்த கம்ப்யூட்டர் வந்து துல்லியமாக நாங்கள் கணிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நிதி ஒதுக்குனது டிஎம்கே அரசாங்கம். இப்போ குத்தம் சொல்கிறது, இப்போ வேற எதையும் குத்தம் சொல்ல முடியல, எதையுமே குத்தம் சொல்ல முடியல அவங்களால. அதனால டக்குனு வானிலை மையத்துக்கு போயிட்டாங்க. இதில் வந்து பாஜகவோட சதின்னு சொல்ல முடியாது, மழை தண்ணி தேங்கினதுக்கு பாஜகவோட சதின்னு சொல்ல முடியாது, இல்லை ஆளுங்கட்சி ஏற்கனவே ஆளுங்கட்சி அந்த அதிமுக சதின்னு சொல்ல முடியாது. வேற என்னத்தை சொல்றது? வானிலை அறிக்கை மேலே மழை மேலே சொல்லி பார்த்தாங்க, மழை எங்களுக்கு எச்சரிக்கை விடுத்தது வந்து ஒழுங்காக எச்சரிக்கை விடலை அப்படி இப்படின்னாங்க. இப்போ வானிலை மையத்துக்கு மேலே டேரெக்டாக பண்ணிட்டாங்க. அப்போ நீ 10 கோடி ஒதுக்குனில, சூப்பர் கம்ப்யூட்டருக்கு 10 கோடி நிதி ஒதுக்குனில, அந்த நிதி என்னாச்சு? அந்த நிதி என்னாச்சு? நீ தான் ஒதுக்குனில்லப்பா ஃபண்டு, ஏன் நீ மத்திய அரசுக்கு கொலை சொல்கிற? நீ ஒதுக்குன மாதிரி எல்லா அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க எல்லா இடத்துலையுமே. இது வந்து மழையை பொறுத்த வரைக்கும் வானிலை மையம் தெளிவாக சொல்லுது. அந்த பேட்டியை பார்த்தேன், 3 வகை தான், மஞ்சள் alert, orange alert, red alert. இந்த 3 அலர்ட் தான் விடுக்க முடியும். அக்யூரேட்டாக 95 சென்டிமீட்டர் மழை பெய்ய போகுது, கேகே நகரில் தண்ணி தேங்க போகுது, உதயம் தேட்டர் முழுக போகுது, இதெல்லாம் வானிலை ஆய்வு மையம் சொல்ல முடியாதுங்க. இதெல்லாம் வானிலை ஆய்வு மையம் சொல்ல முடியாது. இந்த இடத்துல ரெட் அலர்ட் கொடுக்க முடியும், ஆரஞ்சு அலர்ட் கொடுக்க. ரெட் அலர்ட் கொடுத்தா நீ என்ன பண்ணணும்? ஆஹா, அப்போ அது 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழையை பெய்யுது, 21 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சுச்சுன்னா ரெட் அலர்ட். அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். 21 சென்டிமீட்டர்லேருந்து அது 100 சென்டிமீட்டர் கூட போயலாம், 80 சென்டிமீட்டர் போகலாம். நீ அலர்ட்டாக இருக்க வேண்டியதானே? அதுக்கு தானே அரசாங்கம். நாங்களே அலர்ட் ஆகி நாங்களே வந்து எல்லாமே ரெடியாக இருந்தால் நான் எதுக்கு அரசாங்கம்? இந்த மாதிரியான பேரிடர் நிலைமையில எங்களை வந்து மீட்கிறதுக்கு தான் இது. இதுக்கு பேரிடர் அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார், பேரிடர் மீட்புத்துறை அமைச்சர் KK sir Ramachandran இருக்கார் நினைக்கிறேன். அவர் தான் வந்து இதோட அமைச்சர்.
ஆமாம்.
அவரை மீட்கிறதுக்கே 10 பேர் வேணும் போல. அவரை மீட்கிறதுக்கே 10. நீங்கள் எந்த துறைக்கு எந்த மாதிரியான அமைச்சரை போடணும்? இதெல்லாம் வந்து அவர் ஒரு அனுபவமான ஆளாக இருக்கலாம். ஆனால் அவரை தூக்கி வேறு ஏதோ ஒரு ஆவினுக்கோ அந்த மாதிரி வந்து உள்ளே இருக்கிறதுக்கான ஒரு அமைச்சராக போடலாம். தவிர பேரிடர் மீட்புக்கெல்லாம் வந்து ஒரு ஆக்டிவான ஆள்களை போடணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு மினிஸ்டர் போயிட்டு ஆய்வு பண்ணணும். இவரை பாதுகாக்கிறதுக்கே 10 அதிகாரிகள் இருக்குது. இவரெல்லாம் வயசான காலத்தில் அவரால் நடக்க முடியல, பண்ண முடியல. நம்ம வந்து ஒரு அவரை வந்து ஒரு இது பண்ணணுங்கிறதுக்காக நான் சொல்லலை. ஆனால் நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த மாதிரி அமைச்சர்கள்லாம் ஒரு 50 வயசுக்கு கீழே உள்ளவங்கள போடணும். கொஞ்சம் ஆக்டிவ், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கணும், கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கக்குள்ள ஆளை போடணும். அவரை மீட்கிறதுக்கு
இல்லை, ஆக்டிவாக இருக்கிற உதயநிதியை வந்து முதலமைச்சர் வந்து களத்தில் போய் சொல்லி அங்கே இப்போ நிவாரண பணிகள்லாம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
ஏங்க அவர் வந்து நிவாரண பணி, அவர் அங்கே உதயநிதி அங்கே நிவாரணத்துக்கெல்லாம் சொல்கிறாரு. சொல்கிறதெல்லாம் மாரி செல்வராஜுங்க. மாரி செல்வராஜ் தான் IAS IPSக்கெல்லாம் ரூட்டு போட்டு கொடுக்குறாரு. மாரி செல்வராஜ் வந்து இப்போ IITயில் படிச்சுட்டு வந்தார் பாருங்க, அவர் வந்து ரூட்டு போட்டு அங்கே நிற்கிது பாருங்க, அதை மீட்டுருங்க, இங்கே நிற்கிது பாருங்க, இதை மீட்டுருங்கன்னு சொல்லிட்டு. அதிகாரி IAS IPS படித்தவர்கள் தெரியாது. மாரி செல்வராஜை கூப்பிட்டு கேட்குறாரு இவர். மாரி செல்வராஜை கூப்பிட்டு தான் உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் சொந்த அறிவு இருந்தால் தானே, சொந்த அறிவு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? நீ ஒரு அமைச்சர், அதுவும் பொறுப்பு உங்கள் அப்பா முதலமைச்சர். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? எந்தெந்த இடத்துல பிரச்சனை இருக்குங்கிறத அதிகாரிகள்கிட்ட கேட்டு தெரியணும். அதிகாரிகளுக்கு ஆர்டர் போடுறது மாரி செல்வராஜ்.
மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து அந்த சொந்த ஏரியாக்காரர், எந்தெந்த ஏரியாவில் எப்படி எப்படி வழித்தடங்கள் போகும், எவ்வளோ தண்ணி தேங்கி இருக்குன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஏன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி ஃபுல்லாகவே வந்து மாரி செல்வராஜ். மாரி செல்வராஜ் ஒரு கிராமத்தில் பிறந்திருக்காரு. இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியில் எல்லா இடமே தூத்துக்குடி திருநெல்வேலி ரெண்டு மாவட்டமும் மூழ்கிருச்சு. சொல்லப்போனால் தூத்துக்குடி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல எல்லாம் ஒரு பாதிக்கல. மாரி செல்வராஜ் ஃபோன் அடிச்சிட்டாரான். நான் பார்த்தேன் சார், நான் ஃபோன் அடிச்சு உடனே உதயநிதி ஸ்டாலின், மாரி செல்வராஜ் ஃபோன் அடிச்சா உதயநிதி ஸ்டாலின் எங்கே இருந்தாலும் எங்கே வேணாலும் தாண்டி போவார் வெள்ளத்தில். அதை தாண்டி எத்தனை கிராமங்கள் இருக்குது. அதை நீ ஒரு நாள் முழுக்க மாரி செல்வராஜோட தான் உதயநிதி சுத்தினார். பார்த்தோம், ஒரு நாள் முழுக்க அந்த ஒரு ஒரு அவர் மாரி செல்வராஜோடு சுத்தார். அவருக்கு ஒரு பட வாய்ப்பு இவர் கொடுத்தாருங்க. மாரி செல்வராஜ் கிட்ட உதயநிதி ஸ்டாலின் வந்து எனக்கு கடைசி படம், இல்லை நான் இது வரைக்கும் நடித்த படம் எதுவும் ஓடலை, கொஞ்சம் ஒரு நல்ல படமாக எடுத்து கொடுங்கன்னு இவர் போய் ஒரு உதவி கேட்டாருங்க. அந்த உதவிக்கு மாற்றா இவர் கூப்பிட்டனால அந்த கிராமத்துக்கு இவர் ஓடுறாரு. ஏன் மற்ற இடங்கள்லாம் பாதிப்படலையா? உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த பேரிடருக்கு போய் மீட்க போகிறது தேவையில்லாத விஷயம். நான் கேட்டேன், ஏன் கேட்டீங்கன்னு ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதுக்கு தான் ஒரு பட்டியல் போட்டார் முதலமைச்சர். முதலமைச்சர் வந்து ஒரு பட்டியல் போட்டார், இந்த அமைச்சர்கள்லாம் போயின்னு. ஆனால் உதயநிதி ஸ்டாலினை சுற்றி தான் எல்லா அமைச்சர்களுமே இருக்காங்க. ஒவ்வொரு அமைச்சரும் ஒரு நான் வந்து அவர் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து மக்கள் எதுவும் கேள்வி கேட்டக்கூடாதுல்ல, என்னப்பா பண்ண அப்படின்னு ஒரு அம்மா கேள்வி கேட்டால் டக்குன்னு அதை கையை அமுக்கிறதுக்கு ஒரு அமைச்சர், சத்தம் போட்டால் வாயை அமுக்கிறதுக்கு ஒரு அமைச்சர், இப்படி சுற்றி அமைச்சர்கள் பூரா நிற்கிறாங்களே தவிர உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கெட்டு போயிட்டு அதிகாரிகளை ஒரு 10 அதிகாரிகளை கூட்டிகிட்டு போயிட்டு அதெல்லாம் மீட்கணும். மற்ற கே நேரு போய் மீட்கணும். கே கே ராம அவரால் முடியலை, அவரை விட்டுருங்க, அவர் கணக்கில் சேர்க்க தேவையில்லை. அனிதா இதில் என்ன கூத்துனா, அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காரு, அவரை வந்து அந்த பட்டியலில் முதலமைச்சர் போட்டார். மீட்பு குழு பட்டியலில் அவர் டெல்லியில் உட்காந்துருக்காரு, ஐஎன்டி கூட்டணியில் உட்காந்துக்கிட்டு அவர் பட்டியல் எழுதி ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எழுதி கொடுக்குறாரு, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. பார்த்தா என்னடா அனிதா ராதாகிருஷ்ணனை காணாமே, களத்தில் காணாமேன்னு 3 நாளாக டிவியில் பார்த்தா அனிதா ராதாகிருஷ்ணனே 3 நாளுக்கு அப்புறம் தான் மீட்கிறாங்க. யார் களத்தில் இருக்கா இல்லையான்னு கூட ஸ்டாலினுக்கு தெரியல, அந்த அளவுக்கு அவர் தத்தியாக இருக்கார். ஒரு மீட்கக்கூடிய அமைச்சர், மக்களை வந்து மீட்கக்கூடிய இருக்கக்கூடிய அமைச்சரை மீட்கவே 3 நாள் ஆகுது அரசாங்கத்தினால. அங்கே ரெட் அலர்ட் கொடுத்தாச்சு, தனி இங்கே மழை வரும்னு சொல்லியாச்சு. அவர் அமைச்சர் வந்து எனக்கு தெரிஞ்சுட்டு வேலை பார்க்கணும், இங்கே களத்தில் செய்யணும், இதெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாது, கொள்ளை அடிக்கிறது மட்டும் தான் நம்ம வேலை, ஒரு 3 நாள் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் மேலே படுத்துட்டாரா இல்லைன்னு கூட எனக்கு தெரியல. 3 நாள் கழிச்சு தான் அவரே மீட்கிற நிலைமையில இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சுமை தான். என்னை கேட்டால் அவர் வந்து ஒவ்வொரு இடத்துக்காக போய் ஆய்வு பண்ணி மக்களை மீட்காம அவர் போகிறான்ட்டு பின்னாடியே ஒரு 5 அமைச்சர்கள் 10 அமைச்சர்கள் அவர் பின்னாடியே போகிறாங்க. ஏன்னா வந்து மக்கள் யாரும் அவர் சூழ்ந்துடக்கூடாங்கிறக்காண்டி அப்படியே ஒரு இது மாதிரி யாரா உதயநிதி ஸ்டாலின் நல்ல பேர் எடுக்கிறது, அடுத்த டைம் மினிஸ்டர் போஸ்டிங் காப்பாற்றிக்கணும்ல, அதுக்காக. அதனால் இவங்கெல்லாம் உதவிலாம் பண்ணுறான்னு சொல்லாங்க. இவங்க வந்து செய்கிறது வந்து உதவி கிடையாது, உபத்திரியம் தான் நடக்குது இங்கே.
பள்ளி கல்வித்துறை சார்பாக மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய லேப்டாப் வந்து திருடு போயிருக்கிறதா சொல்லிட்டு ஒரு செய்திகள் வந்திருக்கு.
ஒரு பள்ளியில் 2 பள்ளியிலன்னா அது வந்து திருட்டு. ஒரு பள்ளியில் நடந்திருக்கு, ரெண்டாவது பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்குன்னா திருட்டு. 140 பள்ளிக்கூடத்தில் நடந்தால் அதுக்கு பேர் ஊழலுங்க. 140 பள்ளிக்கூடத்தை ஊழல் பண்ணுறது திமுகவுக்கு ஒரு சாதாரண விஷயம் இல்லை. 140 பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட என்னை கேட்டால் இது வந்து வந்து ஹெட் மாஸ்டர், அந்த 140 ஸ்கூலில் இருக்காங்க, 140 ஸ்கூலோட ஹெட் மாஸ்டரும் அதை அந்த துறையோட அமைச்சர்களும் சேர்ந்து, யார் உதயநிதி ஸ்டாலினோட ஃப்ரெண்டு தான் வந்து அதுக்கு அமைச்சராக இருக்காப்புல, இவங்கெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் வந்து ஊழல் பண்ணி இந்த லேப்டாப்லாம் காலியாக போச்சு. இந்த வெள்ள நேரத்தில் வந்து இந்த வெள்ளம் நடந்துட்டு இருக்க நேரத்தில் வந்து யாருக்கு தெரிய போகுது, என்ன தெரிய போகுதுங்கிற மாதிரி இவங்க பிளான் பண்ணி இந்த 140 ஸ்கூலையும் அட்டை போட்டாங்க. உண்மையிலே இதுக்கு வந்து அந்த 140 ஸ்கூலோட ஹெட் மாஸ்டரையும் சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை பண்ணோம்னா எப்படி உனக்கு காணாமல் போச்சு, எப்படி ஒரே நேரத்தில் 140 ஸ்கூலில் காணாமல் போகும் சொல்லுங்கள்? ஒரு ஸ்கூலில் காணாமல் போகும், ரெண்டு ஸ்கூலில் 140 ஸ்கூலில் காணாமல் போனால் என்ன ஆச்சு? கிட்டத்தட்ட கணக்கு பண்ணால் கிட்டத்தட்ட 1500 2000 லேப்டாப் கிட்ட காணாமல் போயிருக்கு. 2000 லேப்டாப்போட வேல்யூ என்னாச்சு? குழந்தைங்க அந்த +2 படிக்கிற குழந்தைங்க அடுத்து அவங்களோட கல்வியை வந்து தொடரணும், இப்போ காலேஜ் போனால் அதை கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த இடத்துல கொடுக்கக்கூடிய இலவச கணினி, அது கூட அந்த அம்மா ஆரம்பிச்ச வச்ச திட்டம். அந்த இதை கூட நீங்கள் ஆட்டையை போட்டு அதில் கூட ஊழல் பண்ணணும்னு நினைக்கணும் எவ்வளோ கேவலமான விஷயம் பாருங்கள். இதை வந்து உண்மையிலே இந்த அரசாங்கம் வந்து ஒரு மனிதாபிமானம் எல்லாம் இருக்குது அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு விசாரணை அமைச்சு ஹெட் மாஸ்டர் சஸ்பெண்ட் பண்ணி யார் யார் வந்து இதுக்கெல்லாம் இது பண்ணால் தொடர்பு உண்டான்னு சொல்லி எல்லாரையும் கணக்கு பண்ணோம்னா கண்டிப்பாக இதுக்கான இது வந்து வெளியே வரும். இது வந்து மீடியா கொஞ்சம் சொன்னனால இது வெளியில் வந்திருக்கு. மற்றபடிக்கு இந்த மழை விஷயம் வரவும் இது அப்படியே இதாகி போச்சு. இது கண்டிப்பாக வந்து அண்ணாமலை வந்து கையில் எடுத்து கண்டிப்பாக இதை வந்து கொண்டு வருவாப்புல கண்டிப்பாக.